ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Veera வந்து அவங்க அண்ணன் வந்து இல்லாமல் போனாங்க இல்லையா, அந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவை பென்ட்ரைவ் மூலமாக போட்டு பார்த்துட்ருக்காங்க. அதில் நம்ம அண்ணன் விஷயத்தில் மூணாவது நபர் ஒருத்தங்க சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிற விஷயத்த வந்து Veera வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜி தான் இருக்காங்க. விஜி முதுகுக்கு பின்னால் ஒரு மச்சம் இருக்கு. ஆனால் விஜி தான் அப்படின்னு நம்ம Veera வந்து கண்டுபிடிக்கல. இது யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னுட்டு பென்ட்ரைவை அவங்க ரூம்லயே மறைச்சு வச்சிடுறாங்க. அப்படி இந்த பென்ட்ரைவ்ல என்ன இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக விஜய் என்ன பண்றாங்கன்னா, Veera ரூம்ல இல்லாத டைமா பார்த்து பென்ட்ரைவை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சரியா நம்ம Veera வந்து நிக்கிறாங்க. Veera வை பார்த்து விஜய் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும், சும்மாதாக்கா என்னோட ஒரு பொருளை காணும் இல்லையா, அதனால தான் தேடி வந்தேன் அப்படின்னு போதும், ஓஹோ அப்படியா சரி, ஆமா கையில என்ன வச்சிருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னுட்டு உடனே பென்ட்ரைவ் வந்து தூரமா தூக்கி போட்டதும் இந்த பக்கம் Veera வந்து, இங்க பாரு விஜி, உன்னோட திருட்டு மொழி எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, சொல்லு எதுக்காக இந்த ரூமுக்கு வந்த சொல்லு அப்படின்னு போது, என்னக்கா இது, ஏன் எனக்கு எந்த உரிமையும் இல்லையா அந்த ரூமுக்கு வாரத்துக்கு, ஏதோ உங்க ரூம்ல நான் திருட வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜி Veera மேல வந்து தப்ப இருக்கிற போல அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வள்ளி எல்லாரும் வராங்க. என்ன ஆச்சு விஜி, ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு போது, பாருங்கத்த நான் என் பாட்டுக்கு சும்மா இவங்கள பார்க்கலான்னு வந்தேன், ஏதோ அவங்க ரூமுக்கு திருட வந்த மாதிரி ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அத்தை இந்த வீட்டில் இருக்கிற ரூமுக்கு போறதுக்கெல்லாம் எனக்கு உரிமை கிடையாதா என்ன, ஏன் நான் திருடத்தான் போவேனா அப்படின்னு விஜி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என்ன விஜி இப்படி பேசிட்டு இருக்க, நான் அப்படி ஒன்று கேட்கவே இல்லையே, என்னோட அனுமதி இல்லாம என்னோட ரூமுக்கு நான் இல்லாதப்போ எதுக்காக வந்தேன்னு தான் கேட்குறேன், நீ என்னடா மாத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு Veera சொன்னதும், இங்க பாரு Veera, இப்போ அவ வந்தா என்ன, அதான் சும்மா வந்தேன்னு சொல்றாள், அதுக்கு போய் எதுக்கு தேவையில்லாம அவளை கேள்வி கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு வள்ளி கேட்டதும், இங்க பாருங்க வள்ளிமா, உங்களுக்கு புரியாது, நான் ஒரு முக்கியமான விஷயமா பென்ட்ரைவ்ல பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறமா நான் ரூமை விட்டு போனதும் தான் இந்த விஜி வந்தா, அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும், ஐயோ இதுல சந்தேகப்படுறதுக்கு என்னமா இருக்கு, இது ஒரு சாதாரண விஷயம், இங்க பாரு விஜி, நீ ஃபர்ஸ்ட் அழுறத நிப்பாட்டு அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னதும், இங்க பாருங்க மாமா, இந்த வீட்டுல எனக்குன்னு எந்த உரிமையும் கிடையாது, நான் எப்பவுமே வேலைக்காரி வேலைக்காரி தான், தாலி கட்டின புருஷனும் இன்னொருத்தையே கூட்டி வந்துட்டாரு, இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் என்ன திருடியா பாக்குறாங்க, இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுல எதுக்கு மாமா இருக்கணும், பேசாம நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு போது விஜி என்ன பேசிட்டு இருக்க, இந்த வீட்டுல யாரும் உனக்கு ஆதரவா இல்லைனாலும் பரவாயில்ல, வள்ளியத்தை நான் உனக்கு எப்பவும் உன் பக்கம் மட்டும்தான் இருப்பேன், நான் யார் மேல பாசம் வச்சு யாரெல்லாம் நம்பினோ அவங்களே எனக்கு முதுகுல குத்திட்டாங்க, ஆனா எப்பவுமே என் கூட இருக்கிறது நீதான் விஜி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, யாரும் உன் கூட இல்லைனாலும் வள்ளியத்தை நான் உன் கூட இருப்பேன் அப்படிங்கிறதும் இன்னொரு பக்கம் நம்ம Veera செம்மையாக முறைக்கிறாங்க விஜயை. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ விஜயால நம்ம வள்ளி இங்கால Veera ரெண்டு பேருக்கு இடையிலான பாண்டிங்கே உடஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.